Guys, welcome to my channel. Yes, Canada நாட்டில் இருக்கிற ஒரு அண்ணாவினுடைய இந்த Toyota KDH 200 original super GL van பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாணம், அதுவும் யாழ்ப்பாணத்தில் கொக்குவில்ல விற்பனைக்காக இருக்குது. எந்த விதமான புரோக்கருமே தேவையில்லை. நேரடியாக நீங்கள் இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்களோட கண்டாக்ட் பண்ணி கதைச்சி இந்த வேனை நீங்கள் வாங்கலாம். இது எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எத்தனாம் ஆண்டு வந்து எத்தனாம் ஆண்டு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க, கரெக்டாக இதுக்கு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்க, அந்த ப்ரைஸ் குறைக்கலாமான்னு சொல்லிடலாம். ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு மறக்கா லைக் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வேன் நீங்கள் எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஃபாரின்லேயும் டீல் பண்ணலாம், அல்ல நீங்கள் ஸ்ரீலங்கா ஜாஃப்னாலையும் நீங்கள் டீல் பண்ணலாம். வாங்க இந்த Toyota KDH original super GL பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம். Okay guys, welcome back to my channel. உங்கள்டையும் இப்படி வாகனங்கள் இருக்குது, அதை என்னுடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக், டிக்டாக்கில் போட்டு சேல் பண்ண பண்ணிச்சிங்கன்னு சொன்னால் என்னை நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் என்னுடைய ஹோம் பேஜில் இருக்குது. அதோட உங்களோட பிஸ்னஸையும் நீங்கள் ப்ரொமோஷன் பண்ணாலும் கூட நீங்கள் கண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, இந்த வேன் கரெக்ட் மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் Toyota KDH 200 original super GL தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. கிரே கலரோட விற்பனைக்காக இருக்குது. Original super GL. இது எத்தனாம் ஆண்டு வந்த மாடல்ண்டா 2007ஆம் ஆண்டு இந்த மாடல் மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2012ஆம் ஆண்டு 2012 இது ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. Accident free vehicle, original paint வளத்தோட அப்படி இருக்குது. ஒரிஜினல் பீலி, அதோட 2 ஏர் பேக்ஸ் வசதி இருக்குது. குட் கண்டிஷன், பர்ஃபெக்ட் கண்டிஷனில் விற்பனைக்காக இருக்குது. இன்டீரியர் வளம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஸ்க்ராட்சுகள் டேமேஜ்களும் இல்லாமல் செம்ம க்ளீனாக இருக்குது. அதுபோல் வெளிப்பக்கமும் பெரிய பெரிய டேமேஜ் இல்லாமல் டயர் வளம் எல்லாமே உங்களுக்கு நல்ல பர்ஃபெக்டாக இருக்குது. இலங்கையில் எங்கே விற்பனைக்கு நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கை யாழ்ப்பாணம் கொக்குவில் பிரதேசத்தில் இந்த வேன் விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் பக்கத்துல இருக்கீங்கன்னு சொன்னால் நேராக போய் பார்க்கலாம். நீங்கள் நேரடியாக உரிமையோட கதைச்சு இந்த வேனை நீங்கள் எடுக்கலாம். எந்த விதமாக புரோக்கரும் இல்லாமல் போகலாம். ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இதுக்கு நாங்கள் பார்க்க போகிறது எத்தனை கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குது, அதோட என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த வேன் இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் கரெக்டாக ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2,04,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் கரெக்டாக இப்போ ஓடி இருக்குது. 2,04,000 கிலோமீட்டர்ஸ் கரெக்டாக மைலேஜ் ஓடி இருக்குது. ஓகே, இப்போ இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொல்கிற ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் சொல்ல போகிற ப்ரைஸ் ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. உண்மையாகவே இந்த வேன் உங்களுக்கு ஓகே எடுக்க போகிறீங்கன்னு சொன்னால் அவங்க சொல்கிற ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் நீங்கள் குறைச்சி கேட்டு எடுக்கலாம். சில லட்சங்கள் குறைச்சி அவங்க தருவாங்க. இந்த வேனுக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1,88,00,000, 1 crore 88 lakhs இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. ஜெனூன் பையர்ஸ் இருந்தீங்கன்னு சொன்னால் நேரடியாக கதைச்சு வேனை போய் பார்த்து இந்த ப்ரைஸ்லேருந்து சில ஆயிரங்கள் சில லட்சங்கள் குறைச்சி தருவாங்க. வேன் நல்ல பர்ஃபெக்டாக இருக்குது. நேராக போய் பார்த்து உங்களுக்கு ப்ரைஸை குறைச்சி எடுக்கலாம். உங்கள்கிட்டயும் வாகனம் இருக்குது விற்கணும்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வாகன உரிமையாளர்கிட்ட நம்பர் வேணும்னு சொன்னாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் நம்பர் தாரேன்.